Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து குக்கர்லையே ஈஸியாக மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். அன்றைக்கி வந்து 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சீரக சம்பா அரிசியில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸில் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மீடியம் சைஸ் பல்லாரி ஒரு 4 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, மல்லி இலை, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகாய். அவ்வளோதான். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, குக்கிங் ஆயில். இந்த எண்ணெய் வந்து நல்லா காயட்டும், நல்லா சுள்ளுன்னு காயட்டும். அப்போ தான் நம்ம ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். எண்ணெய் சுள்ளுன்னு காஞ்ச பிறகு போட்டோம்னா அது டக்குன்னு வதங்கிரும். அதனால தான் சுள்ளுன்னு காஞ்சிடுச்சு. இந்த டைமில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து இந்த கரம் மசாலா, பட்டை, கிராம்பு அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் நல்லா சுள்ளுன்னு காய வச்சுட்டு வெங்காயம் போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டை கிராம்பு போட்டிருந்தோன்னா எண்ணெயோட ஹீட்டுக்கு வந்து அது கரிஞ்சு போயிடும், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்காது. அதனால் வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சுன்னு பாருங்கள். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கீராமல் அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாதீங்க. வெங்காயம் போடுற டைமில் போட்டோன்னா பாத்திரத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தக்காளி சேர்த்த பிறகு சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒட்டாது. இன்னொன்று தக்காளியும் சீக்கிரம் மசிஞ்சு வந்துடும். அதனால் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தக்காளி நம்ம சேர்த்ததே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அங்கங்கே மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம கறி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அலசி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலா எல்லாமே மட்டனில் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க மட்டனை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவு அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து இந்த கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவு இருந்தது. ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு. நான் 2 கிளாஸ் எடுத்துருக்கிறதுனால 3 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதாவது இந்த டைமில் தான் அரிசி வேகிறதுக்கு 1.5 கிளாஸ் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். அப்போ மட்டன் வேகிறதுக்கு தனியாக தண்ணி சேர்க்கணுமே அப்படின்னு இந்த டைமில் தான் பிகினர்ஸ்க்கு வந்து டவுட் வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி தேவைப்படும். மட்டன்லேருந்து தண்ணி விடும். அதனால் நீங்கள் அரிசியோட எப்போ மட்டன் பிரியாணி செஞ்சாலும் அரிசி எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த கணக்குக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இப்போ 4 விசில் விட்டு தம்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 1/4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கோம்ல அரிசி, அந்த அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி போட்டு கொஞ்சம் அப்படியே லைஸாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மெதுவாக பார்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, அரிசி உடஞ்சிராம. லேசாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுங்க. ஒரு விசிலில் நல்லாவே உதிரி உதிரியாக வெந்துடும் பாஸ்மதி அரிசிங்கிறனால. அதனால் ஒரு விசில் மட்டும் விடுங்க, போதும். ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால நம்ம ஒரு விசில் சேர்த்து மட்டும் விடுறோம். நீங்கள் அரிசி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா கூட ஒரு விசில் விட்டுக்கோங்க.
ஒரு விசில் விட்டுச்சு. விட்டு தம்மெல்லாம் இறங்கிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த அரிசிலாம் எப்படி நிற்கின்னு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக. இது லேசாக ஆப்பையோட பின் சைடு வச்சு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் பிரியாணி வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.